Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய வாரத்துக்கு உண்டான angels message என்ன அப்படின்றது பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷன்ல 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. 888 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்ன அப்படின்னா, மிடாஸ் டச் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம எதை தொட்டாலும் தங்கமாகும்ல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப நாளாக நடக்காத விஷயங்கள், அதுவும் வந்து உங்களோட ஜென்ரேஷ்னலாகவே இதில் வந்து பண்ணணும்னு நினச்சோம், ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகணும்னு நினச்சோம், ஆனால் பண்ண முடியாமல் இருந்துச்சு. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பிரேக் பண்ணி அந்த ஃபேமிலிலேயே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போவீங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய டைமாக இருக்கும். ஸோ 888 நீங்கள் எங்கெல்லாம் பார்க்குறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு இதுதான் மீனிங் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ நல்லது பண்ணியிருந்தீங்களோ அந்த நல்லதுக்கு உண்டான பலன்கள் எல்லாம் இந்த 888 எப்போ பார்க்குறீங்களோ அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பிரதிபலிக்க போகுது அப்படின்றதும் meaning. So 888 angel number type பண்ணுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய 24ஆம் தேதி நம்மளோட ரெய்கி லெவல் 1 வந்து செஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 24ஆம் தேதி ஜூன், அதாவது டியூஸ்டே வருது, வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை லெவல் 1 ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் எந்த கண்ட்ரியில் எந்த ஊரில் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப அழகா இந்த எனர்ஜியை உங்களோட வீட்டுக்கு கொண்டுட்டு வாங்க. ரொம்ப அருமையான மாற்றங்கள், பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு இந்த எனர்ஜி உங்களோட லைஃப்ல ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸ் மெசேஜாக இருக்கும். நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 1 நினைச்சவங்க எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை மீண்டு வரக்கூடிய டைம் பீரியட் இதுவாக இருக்கும். சில இடத்துல வந்து ரொம்ப போராடி பார்ப்பீங்க. அவங்க வந்து உங்களோட பேச்சை கொஞ்சம் கூட மதிக்கலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன வேணாலும் ஆயிக்கோங்க, நான் சொல்றத சொல்லிட்டேன் அப்படின்னு நீங்கள் சில கான்வர்சேஷனை பாதியில கட் பண்ணிட்டு வெளியே வரத்துக்கு உண்டான டைம் பீரியட் இருக்கு. அதே மாதிரி எல்லாரும் ஒரு விஷயத்த பண்றாங்க, எல்லாரும் வந்து இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, எல்லாரும் வந்து இந்த இடத்துக்கு போறாங்க அப்படின்னு போறப்ப அந்த கூட்டத்துல இருந்து நீங்க எல்லாரும் போற இடத்துல போய் நீங்க போக மாட்டீங்க.
நீங்க ஒரு தனி பாதை அமைச்சு நீங்க இல்ல அது கரெக்ட் இல்லைன்னு எல்லாட்டையும் சொல்லி பார்ப்பீங்க. யாரும் கேட்கலன்னா எல்லாம் 100 பேர் போனீங்கன்னாலும் போங்க, நான் சொல்றதை கேட்க மாட்டேன்றீங்க, நான் என்னோட வெளியில போய்க்கிறேன்னு நீங்க உங்களோட தனி பாதையில போவீங்க. அது சில நேரத்துல கஷ்டமா இருந்தாலும் தனியா போறது, நீங்க போற பாதை தான் கரெக்டா இருக்கு, உங்களுக்கு வெளிச்சத்தை நோக்கி நடந்து போறக்கூடிய பாதையா இருக்கு. அதே மாதிரி உங்களை யாரும் இந்த வாரம் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப அப்படியே அட்ராக்டிவா பேசி உங்களை யாரும் ஏமாத்த முடியாது. எவ்வளோ வந்து பயங்கர சுகர் கோட்டடா பேசினாலும் நீங்க வந்து ஏமாற மாட்டீங்க. உங்களை ஏமாத்தணுன்ற எனர்ஜி யாருக்குமே இந்த வாரம் கிடையாது. உங்களுக்கு டிராவல் பண்ணக்கூடிய டைம் பீரியட்லாம் இந்த வாரம் அமையும். அந்த டிராவல் வந்து ரொம்ப பிளஸ்ஃபுல்லா இருக்கும். போற வேண்டிய இடத்துக்கு கரெக்டா ஆன் டைம்க்கு போய் சேருவீங்க. போக வேண்டிய வேலை உங்களுக்கு தெளிவா நடக்கும். போகக்கூடிய வேலையில நல்ல குட் நியூஸஸை வந்து ஏர்ன் பண்ணிட்டு வருவீங்க. அதே மாதிரி பாசிட்டிவான மூமெண்ட்டா இருக்கும் அது எல்லாமே. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெரியவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க வந்து ஒரு வேலைய உங்களை விட வயசுல பெரியவங்க, அவங்க வயசு உங்களை விட அதிகமானவங்க, அவங்க கிட்ட வந்து கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்கள நோக்கி தான் அவங்க தான் சப்போர்ட் பண்ண போறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயத்த பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் நீங்க செஞ்ச இந்த 888 உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரான நம்பர். இந்த வாரத்துக்கு நீங்க செஞ்ச இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சு செஞ்ச நல்ல விஷயமா இருக்கலாம், தெரியாம செஞ்ச நல்ல விஷயமா இருக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்பவே சப்போர்ட்டா இருக்க போது. நீங்க போற பக்கம் காத்தடிக்கும், அந்த மாதிரி நீங்க போற வேலைக்கு உங்களுக்கு எல்லாமே செட் ஆயிக்கும். ஸோ இந்த எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. தடங்கள் எல்லாம் இந்த வாரம் நீங்கிறதுக்கு உண்டான வைப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் போறீங்க, அதுக்குண்டான பிளானிங் பண்றீங்கன்னா அது வந்து ரொம்ப ஃபேவரபிளா உங்களுக்கு இருக்கு. சின்ன சின்ன ட்ரிப் பிளான்ஸ் எல்லாம் வந்து போடுறதுக்கு உண்டான வீக்கெண்ட் பிளான்ஸ் எல்லாம் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. அது வந்து சில இடத்துக்கு ரொம்ப நாளா போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது உங்களோட மனசு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுதான் நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
நம்பர் 2 நினைச்சவங்க இந்த வாரம் வந்து நிறைய விஷயங்களை கத்துக்குவீங்க, நிறைய நாலேஜ் வந்து கெயின் பண்ணுவீங்க. அது ஒரு புக்ஸ் படிக்கிறது மூலியமா இருக்கலாம், இல்ல படிச்சுட்டு இருக்கவங்களா இருக்கீங்க, ஏதாவது ஸ்கூல் காலேஜ் இந்த மாதிரி படிக்கிறீங்க, இல்ல கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு படிக்கிறவங்களா இருக்கலாம். நீங்க வந்து படிப்புல ரொம்ப சிறந்து விளங்குவீங்க. உங்களோட கிளாஸ்லயே இல்ல ஒரு ஆன்லைன் செஷன் இருக்குன்னா அந்த ஆன்லைன் குரூப்குள்ளேயே உங்களோட நாலேஜ் ரொம்ப பெட்டரா இருக்கும். ஏன்னா அவ்வளோ எஃபர்ட்ஸ் நீங்க படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க, எல்லாமே புரிஞ்சுக்குவீங்க. உங்களோட வயசுக்கு தாண்டின நாலேஜ் நீங்க அட்ராக்ட் பண்ணியிருப்பீங்க, அவ்வளோ நாலேஜ் கெயின் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்க கூட இருக்கவங்க உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவா இருக்காங்க. நீங்க சொல்றதெல்லாம் அவங்க வந்து ரொம்ப நல்லபடியா கேட்டுக்குவாங்க, நீங்களும் ரொம்ப நல்லபடியா சொல்லுவீங்க. உங்களால சில ஃபேமிலிக்கு நல்லது நடக்க போது அவங்க வந்து உங்களோட என்ன சொல்றது, கொஞ்சம் லோ பண விஷயத்துல உங்களை விட கம்மியா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பண ரீதியான சப்போர்ட் நீங்க பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்களோட ஃபேமிலிக்கே, அதாவது உங்ககிட்ட அவங்க வேலை செய்யறவங்களா இருக்கலாம், இல்ல ஏதோ ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம். அவங்களுக்கு வந்து நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன உதவி அவங்களோட ஹோல் ஃபேமிலியே சந்தோஷப்படுற மாதிரி இருக்கும். அதுக்குண்டான எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு. அதெல்லாம் உங்களோட வருங்காலத்துல உங்களுக்கு ஒரு பெரிய, உங்களோட குடும்பத்துக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸை தான் கொடுக்க போகுது. இந்த வாரம் வந்து உங்களுக்கு ரிவார்டு கிடைக்கிறதுக்கான, பாராட்டுதல் கிடைக்கிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்கு. நீங்க ஒரு வேலை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப எல்லாரும் வந்து உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. அது ஆஃபீஸ்லயா இருக்கலாம், இல்ல வந்து உங்களுக்கு வந்து நீங்க நல்ல பிசினஸ் பண்றீங்கன்னு ஒரு பிசினஸ் அவார்டு கிடைக்கலாம். இப்ப நீங்க வீட்டுல வந்து இருக்கீங்க அப்படின்னா, இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்கன்னா அவங்க செஞ்ச வேலைக்கு வந்து வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து பாராட்டுவாங்க. ஸோ இந்த ஒரு டயலாக் இருக்கும்ல, இந்த சாப்பாடு செஞ்ச கைக்கு தங்க வளையல் தான் போடணும்ட்டு, அந்த மாதிரி வந்து பயங்கர ரிவார்ட் கொடுப்பாங்க. அதுக்கு உண்டான ப்ரைசஸும் உங்களுக்கு குட்டி குட்டியா கிடைக்கிறதுக்கும் இந்த வாரம் நல்ல சான்சஸ் இருக்கு. நீங்க வந்து ஒரு விஷயத்தை இப்ப நினைச்சிட்டீங்க இந்த வாரம் அப்படின்னா அதை நோக்கி என்ன பிரச்சனை வந்தாலும் நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டே இருப்பீங்க. சக்சஸ்க்கு உண்டான எனர்ஜி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. சக்சஸ்க்கு உண்டான எனர்ஜி இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கு. உங்களோட நீங்க எந்த கடவுளை வேண்டி கும்பிடுறீங்களோ அவங்க நல்லா பிளஸ் பண்றாங்க. உங்களுக்கு வந்து இந்த வாரம்லாம் 777 நம்பர் பாக்குறதுக்கு உண்டான சான்சஸும் நிறைய இருக்கும். சில கோயில்களுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்க நினைச்ச கடவுள் மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க யாரையாவது, எந்த கடவுளையாவது அப்படின்னா அந்த கடவுளோட பிக்சரோ ஏதாவது ஒரு பாட்டோ எங்கேயாவது நீங்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ்னால நீங்க எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. இப்ப நீங்க இந்த வாரம், இந்த மாசம், இந்த வருஷம் நான் வந்து இவ்வளவு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு டார்கெட் பண்றீங்க அப்படின்னா அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்கு ஒரு சூப்பரான பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ அந்த பிளெஸ்ஸிங்ஸோட ஏத்து நீங்க வந்து நெக்ஸ்ட் லெவல் முன்னேறி போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு இந்த வாரம்.
ஓகே, இதுதான் நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு இந்த வாரம் எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்க வந்து என்ஜாய் பண்ண போகணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்குண்டான சான்சஸ் கிரியேட் ஆகும். நீங்க உங்களோட விஷஸை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதை வந்து அச்சீவ் பண்ணுவீங்க. நீங்க உங்களோட லவ் லைஃபை பூஸ்டப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்குண்டான எனர்ஜி ரொம்ப சூப்பரா இருக்கு. அதாவது நீங்க எந்த விஷயத்த நோக்கி கை காட்டுறீங்களோ அந்த விஷயத்த நீங்க அச்சீவ் பண்ணுவீங்க. அப்போ கம்ப்ளீட்டா இந்த வாரம் உங்களோட ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டும் உங்களோட மைண்ட்ல தான் இருக்கு. இப்ப நீங்க வந்து உங்களோட சரி லவ் லைஃப் ஃபார் எக்ஸாம்பிள் டிஸ்டர்ப்டா இருக்கு, இதை வந்து நம்ம சரி பண்ணணும் இந்த வாரம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுல ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அதுல சூப்பரா அச்சீவ் பண்ணிடுவீங்க. எந்த ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனைகள் இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா கொண்டுட்டு போறதுக்கு எல்லா அமைப்புமே நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்க உங்களோட வேலையில நான் வந்து நெக்ஸ்ட் ப்ரமோஷன் எடுக்கிறதுக்கு நான் ஒர்க் பண்ண போறேன் அப்படின்னு அந்த டெடிகேஷன் அந்த இடத்துல காமிச்சிங்கன்னா 100% நீங்க நினைச்ச டைம்ல உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. இப்போ உங்களோட பிசினஸ்ல டார்கெட் பண்ணீங்கன்னா நீங்க நினைச்ச டார்கெட்டை விட அதிகமா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இப்ப வந்து எல்லாமே உங்களோட கையில அமைஞ்சு வருது. இதை சூஸ் பண்றது உங்களோட கையில இருக்கு. ஸோ கையை வந்து கரெக்டா பார்த்து நீட்டுங்க. நீங்க நீட்டுறது கை காட்டி இதை காட்டுறது நடக்க போகுது. ஸோ நீங்க வேணா அப்படியே உங்களுக்கு குழப்பமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் இது எனக்கு இப்ப எது தேவைன்னு எனக்கே தெரியல, எல்லாமே எங்கேயோ குழப்பமா இருக்கே அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ஒரு 4-5 சீட்டுல எழுதி போட்டுக்கோங்க.
உங்களோட வேலை, உங்களோட லவ் லைஃப், இல்லை உங்களோட ஹெல்த்து, பிஸ்னஸ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, இல்லை ஏதாவது ஒரு டூர் போகணும்னு நினைக்கிறீங்க, யாரையாவது மீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ எதில் நான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும், ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அந்த 4 சீட்ல தனித்தனியாக எழுதி போட்டுட்டு நீங்க உங்களோட கடவுள் யாரை நம்பி வேண்டுறீங்களோ அவங்கள நினைச்சிட்டு அதுல வந்து ஒரு சீட் எடுங்க. அந்த சீட்ல உங்களுக்கு என்ன வருதோ அதுல நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும்னு அர்த்தம். நீங்க அதுல ஃபோக்கஸ் பண்றீங்கன்னா நீங்க அச்சீவ் பண்றதுல எந்த சந்தேகமும் கிடையவே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வாரம் பயங்கர சூப்பர் பவர் இருக்கு. எல்லாம் உங்களுக்கு செம்ம கனெக்டடான கார்டு வந்திருக்கு. உங்களுக்கு அந்த சூப்பர் பவர்னா எது மாதிரினா, நீங்க வந்து சிங்கத்தோட எனர்ஜி மனித உருவத்துல இருக்கீங்க அந்த மாதிரி. அதாவது ஒரு ராஜாவோட எனர்ஜி ஒரு சாதாரண மனிதனா நீங்க நடமாடிட்டு இருக்கீங்க. அவ்வளோ ஒரு மைண்ட் பவர் இருக்கு. அந்த மைண்ட் பவரை நீங்க ரொம்ப வைஸ்லி யூஸ் பண்ணி ஆகணும். இது எல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொன்னது, இது சொன்னது எல்லாமே சூப்பரா கனெக்ட் ஆகுது. ஸோ நீங்க சொல்ற ஐடியாஸை ரொம்ப தெளிவா உங்களால வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் அடுத்தவங்க கிட்ட. அதை இப்போ நீங்க மீட்டிங் போய் அட்டன் பண்றீங்கன்னா அந்த மீட்டிங்ல நீங்க சொல்ற ஐடியா தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எல்லாரும் அக்செப்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட ஐடியா சூப்பர் எனர்ஜி பயங்கரமா இருக்கு. உங்களுக்கு வந்து அந்த சிங்கத்துக்கு உண்டான எனர்ஜி இருக்கு. நீங்க வந்து ஒரு வால்பேப்பர்ல இல்ல அடிக்கடி பாக்குறதெல்லாம் அந்த சிங்கத்தோட போட்டோவை வந்து பாருங்க. ஸோ அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு சிங்கத்தை பார்த்தா யாருமே வந்து இது என்ன லோவா இருக்கு அப்படின்னு ஒரு பயந்த மாதிரி இருக்காதுல்ல, அந்த தைரியத்தை தானே கொடுக்கும். ஸோ அந்த தைரியம் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட லைஃப்ல ரொம்ப அழகான டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. இது எல்லாமே உங்களோட கையில இருக்கு இந்த வாரம். அதுதான் நீங்க நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வாரம் ஒரு புது ட்ரெஸ்ஸஸ் எடுக்கிறது, ஹேர் ஸ்டைல் பண்றது, ஹேர் கட்டிங் பண்றது, இந்த மாதிரி விஷயம் உங்களை நீங்க க்ரூமிங் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் பெட்டர் எஃபர்ட்ஸ் எல்லாம் போடுவீங்க. அந்த நீங்க பண்ற க்ரூமிங்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாவுமே இருக்க போது. உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து கிரீன் கலர் ரொம்ப ஃபேவரபிளான கலரா இருக்க போது. உங்க கூட இருக்கவங்க வந்து, அதாவது உங்க கூடனா இப்ப வந்து நம்ம கூட நிறைய பேர் தான் இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப க்ளோஸா ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு நினைச்சா இவங்க கிட்ட தான் நீங்க அடிக்கடி பேசுறீங்க, இவங்கள தான் வந்து டெய்லியும் பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கவங்க, அவங்க வந்து உங்களை நீங்க என்ன சொன்னீங்கன்னாலும் அவங்க கேட்பாங்க. அவங்களோட ஐடியாஸ் உங்களுக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்றது ரொம்ப பெட்டரா இருக்கும். உங்களோட பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல வந்து உங்களால பெட்டரா நெக்ஸ்ட் லெவல்ல எடுத்துட்டு போறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. இதுதான் நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். சில நேரத்துல வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். அப்படியே எடுத்தோடனே வந்து டக்குன்னு வந்து போக முடியாதுல்ல. பட் அந்த டிஃபிகல்ட் டைம்ஸை வந்து நீங்க அக்செப்ட் பண்ணி கிராஸ் பண்ணி உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வந்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களோட லைஃப்ல 100% நடத்தி காட்டுது.
ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் வந்து ரெய்கி உங்களோட லைஃப்குள்ளே எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ, நம்மளோட ரெய்கி கிளாஸ் வந்து செவ்வாய்க்கிழமை 24ஆம் தேதி, செவ்வாய்க்கிழமை தான் 24ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அங்கே மீட் பண்ணலாம். Thank you.